ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, என் நெற்றியின் மீது உன் கரங்களை வைத்து பார். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். அகிலத்தின் ரூபமாய் அகண்டத்தின் பேர் ஒளியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையான உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே நான் நடத்தி வைப்பேன். உன்னுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும். உனக்கு வர வேண்டிய பண வரவுகள் அனைத்தும் வந்து சேரும். நீ எதற்காக காத்து இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறும். எனது பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தென்றலாய் வந்து சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்காக எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை பெறப்போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாகும். உன்னிடம் தான் சொல்கின்றேன், நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. நீ நினைத்தது எல்லாம் உன்னை சேரும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உன் கையில் வந்து சேரும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.